Tambaram அருகே உள்ள டயாலிசிஸ் மையம் ஒன்று சுற்றுவட்ட பகுதியைச் சேர்ந்த 76 பேருக்கு இரவு பகலாக இலவச டயாலிசிஸ் சேவையை வழங்கி வருகின்றது. இந்த மையம் கடந்த 11 ஆண்டுகளில் 75,000 முறை டயாலிசிஸ் செய்து சாதனை படைத்துள்ளது. 2011ஆம் ஆண்டு அரிமா சங்கத்தின் ஒரு பகுதியாக 3 டயாலிசிஸ் இயந்திரங்களுடன் துவங்கிய இந்த மையம் பல்வேறு தொண்டுள்ளம் கொண்ட நபர்கள், தனியார் நிறுவனங்களின் நிதி என பெற்று தற்போது 14 டயாலிசிஸ் இயந்திரங்களுடன் காலை, பகல், இரவு என மருத்துவ பணியாளர்களை கொண்டு இயக்கப்படுவதால் தாம்பரம், சிட்லப்பாக்கம், குரோம்பேட்டை, பல்லாவரம் என சுற்றுவட்டத்தில் உள்ள இளம் சிறார்கள், இளைஞர்கள், முதியோர் என டயாலிசிஸ் செய்தால் மட்டுமே உயிர் வாழ முடியும் என்கின்ற பாதிப்புடன் உள்ளவர்களின் உயிரை காப்பாற்றி அனுப்பி வைக்கின்றது. இதுவரை 75,000 முறை கடந்த 11 ஆண்டுகளில் டயாலிசிஸ் செய்து அனுப்பும் இந்த மையத்தின் நிர்வாகிகள் 6 இளம் பள்ளி சிறார்களின் முழு சிறுநீரக செயலிழப்பு காரணமாக தமிழக அரசின் உதவியுடன் மாற்று சிறுநீரகம் பொருத்தப்பட்டு நலமுடன் படித்து வருகின்றனர். மேலும் அரசு சுகாதாரத்துறை அனுமதியுடன் அரசு காப்பீட்டு திட்டம் மூலம் பெற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக டயாலிசிஸ் செய்வதுடன் மருத்துவர் ஆலோசனையும் வழங்கி வருவதாகவும், 2015 சென்னை பெருமழை, புயல், வெள்ளம், கொரோனா என பல அவசர கால கட்டத்திலும் திறம்பட தமிழக அரசின் உதவியுடன் உயிர்காக்கும் மையமாக செயல்பட்டு 75,000 டயாலிசிஸ் செய்த சாதனையுடன் தற்போது 76 பேர் சுழற்சி முறையில் பலனடைந்து வருவதாக இந்த மையத்தின் பொருளாளர் ஆர். சுரேஷ் தெரிவித்தார். இந்த மையத்திற்கு தற்போது த்ரைவ் டிஜிட் ஹெல்த் நிறுவனம் சார்பில் 7,20,000 ரூபாய் மதிப்புள்ள டயாலிசிஸ் மிஷின் வழங்கியுள்ளனர். முன்னதாக கொடையாளர்களை வரவேற்ற மேனேஜிங் ட்ரஸ்டி லயன் விஜயகுமார், செயலாளர் பி. ஜெயக்குமார், பொருளாளர் லயன் ஆர். சுரேஷ், லயன் மணிசேகர் உள்ளிட்டோர் அவர்களை வரவேற்றனர். அப்போது பேசிய த்ரைவ் ஹெல்த்கேர் நிறுவன முதன்மை நிதி அலுவலர் அரவிந்த் சீனிவாசன், இதுபோன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிடும் டயாலிசிஸ் மையத்திற்கு உதவிடுவதும் மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் மற்றவர்களும் இதற்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
மிஷின் வந்து கோயிலம்பாக்கத்தில் லயன்ஸ் கிளப் மூலமாக தான் கொடுத்தோம். இந்த சென்டர் வந்து ஒரு 70,000 டயாலிசிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு காஸ்ட்டே இல்லாமல் ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஒரு சர்வீஸாக ஒரு பண்ணி ஒரு சர்வீஸ் பண்ணுறதுனால எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு நிர்வாகத்துக்கு நாங்கள் கொடுக்குறோன்ட்டு. இவங்களோட சர்வீஸ் வந்து ஒரு விதமான ஒரு பர்சனலாக ஒரு சர்வீஸ் பண்ணுறதுனால எங்களோட டீமும் எல்லோரும் சேர்ந்து இதுதான் பண்ணணுங்கிறது ஒரு ப்ராசஸில் வந்தோம். இங்கே விஜயகுமார் சார், சுதாகர் சார், Suresh sir, Sundarraman sir, இவங்க எல்லாருமே தன்னோட பர்சனல் டைம் அண்ட் எஃபர்ட் பண்ணுறது எங்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்கோம். பிளட் சென்டர் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம், பிளட் அனலைசர் மிஷின்ஸ் கொடுத்துருக்கோம், பிளட் டொனேஷனும் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாருமே பண்ணணுங்கிறது எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குங்கிறது எங்களோட ஒரு ஃபீலிங்.
சார், உங்கள் நேம், உங்கள் டிசிஷன்?
என் பேர் அரவிந்த் ஸ்ரீனிவாசன். நான் த்ரைவ் டிஜிட்டல் ஹெல்த்தோட சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸர்.
சார், இதுலேருந்து யாராவது?
வணக்கம். இந்த லயன்ஸ் ஹீமோடயாலிசிஸ் சென்டர் வந்து 2011 ஆரம்பிக்கப்பட்டது. 2 மிஷின் வச்சோடு தான் நாங்கள் முதல்ல ஆரம்பிச்சிருந்தோம். அப்புறம் ஒவ்வொரு வரும்போது அடுத்தடுத்தது ஆட் பண்ணிகிட்டே வந்து இன்றைக்கி 14 மிஷினோட இந்த இது சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. இல்லை, முக்கியமாக என்னென்னா டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நாள் அவங்கள பண்ணாமல் விட்டால் அடுத்த ஒரு நாள் அவங்கள சர்வைவல் பண்ண முடியாது. ஸோ அதுதான் அவங்களுக்கு மேஜர் உள்ளது வந்தது. ஸோ அந்த ஒவ்வொரு நாளும் அது என்ன மழை பெஞ்சாலும் எது பண்ணாலும் அந்த நேரத்தில் நம்ம வந்து பண்ணணும். ஈவன் சென்னையில் 2015 பெரிய வெள்ளம் வரும்போது கூட அந்த நேரத்தில் வேன்லலாம் அவங்கள வந்து கூட்டு வந்து இங்கே தான் வந்து பண்ணியிருந்தாங்க. நிறைய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் முழுகியிருந்த நேரத்தில் கூட அந்த பேஷண்ட்டை இங்கே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒன்ஸ் தொடர்ந்து பண்ணதுலேருந்து இங்கே அதை கண்டினியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அவங்களுக்கு வந்து. ஸோ இப்போ அதே மாதிரி கோவிட் டைம்லேயும் உள்ளது பார்த்திங்கன்னா நிறைய பேஷண்ட் உள்ளதும் அந்த டயத்தில் இங்கே தான் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து இப்போ காலையிலையும் மார்னிங் ஷிஃப்ட் வந்து இங்கே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த தொடர்ந்து பண்ணுறது மட்டும் இல்லை, இதில் முக்கியமாக என்னென்னா இங்கே பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் இதோட அதாவது இளம் சிறுவர்களுக்கு வந்து இது மாதிரி வந்ததில்லை. இது வரைக்கும் 5 பேருக்கு வந்து அவங்களுக்கு சிறுநீரக மாற்று உள்ளதில் கவர்மெண்ட் வந்து அதுக்கு சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ஸ்பெஷல் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் அலோனில் பண்ணதில் இங்கே பண்ணிட்டு வந்தவங்களுக்கு 6 பேருக்கு வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையும் பண்ணி இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாகவே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மிகுந்த அளவில் தமிழ்நாடு அரசும் உள்ளது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எங்களை என்ஜிஓஸ் பண்ணுறது உள்ளது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பெனிஃபிட் வந்து சிஎம் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் முழுமையாக அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டே வரத்துக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்களே தனியாக இன்சூரன்ஸுக்கு தனியாக ஒரு டாப் கொடுத்து அவங்களும் பண்ணிக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இந்த 12 ஆண்டில் 75,000க்கும் மேலே டயாலிசிஸ் வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் முழுமையாக உள்ளது வந்து எங்களுடைய ஃபவுண்டர் சேர்மனுடைய அவருடைய முயற்சி வந்து பெரிய பலமாக கொடுத்துட்டே இருக்காங்க. Plus all the trustees and முக்கியமாக சொல்லணும்னா வந்து டெக்னீஷியன். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் நிறைய நாங்களே தான் பண்ணியிருந்தால் கூட எங்களுக்கு வந்து இந்த தடவை த்ரைவ் டிஜிட்டல்லேருந்து வந்து ஸோ அவங்க வந்து இது எல்லாம் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக ஒரு மிஷின் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக on behalf of all the trustees our hearty gratitude to MCAS. ஏன்னா இந்த பண்ணுறது வந்து அவ்வளோ இதே இல்லை, ரொம்ப அவ்வளோ ஈஸி இது இல்லை. அதாவது மெயின்டைனிங் டயாலிசிஸ் சென்டர் வந்து it's like a white elephant. அதாவது ஒரு யானையை எப்படி வெள்ளை யானையை மெயின்டைன் பண்ணுற மாதிரி உள்ளதில் வந்து ஸோ இவங்களை பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் கூட பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நார்மலாக ஒரு அக்வாஃபினா வாட்டர் கூட 13 இருக்கும், பிபிடி உள்ளது இருக்கும். ஒரு இது சொல்லும் போது இங்கே பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 6ல் வச்சு அவங்களுக்கு பண்ணணும். அப்போ தான் அவங்க டைமிங் பியூரிஃபையோ பிளட்டை பியூரிஃபை பண்ணும்போது. ஸோ நம்ம வந்து ஒரு மிஷின், நம்ம ஒரு கிட்னி பண்ண வேண்டிய ஃபங்க்ஷனை ஒரு மிஷின் பண்ணும்போது ஸோ இன்னும் அதிகமான கேர் உள்ளது அவங்களுக்கு பண்ண வேண்டியிருக்கும். ஸோ டயாலிசிஸ் கிட்டுக்கு வந்து சிங்கிள் யூஸ் உள்ளது தான் அதுக்கு யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஹைஜீனிக் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி வருது. டபுள் ஃபில்டர் உள்ளது கொடுக்கணும். ஸோ இதை பெரிய அளவில் வந்து இதை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இதுக்கு வந்து என்னுடைய மிஷினுடைய லைஃபே அதிகபட்சம் வந்து 6 to 7 years தான். ஸோ அப்படி வரும்போது ஒவ்வொன்றையும் நாங்கள் திரும்ப ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே வர வேண்டிய கட்டாயம் உள்ளதுலேயே இருக்கும். ஸோ அதில் வந்து பெரிய அளவில் எங்களுக்கு இப்போ ஆரம்பித்ததெல்லாம் இப்போ நாங்கள் புது மிஷின் ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து once again on behalf of all the trustees our hearty thanks and gratitude to Thrive Digitals.
Thankful.
அது எப்போல்லாம் ஃபஸ்ட்டு வந்த டீம் வந்து ஜோதி அண்ட் is team வந்து இங்கே அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டே வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய உங்கள் அக்கௌண்ட் டீம் இதுலேயும் உள்ளதுலேயும் அவங்களும் பார்த்தசாரதி கமலேஷ் அவரும் கண்டினியூஸ் பண்ணாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இதை கொண்டு வந்து ஒரு பெரிய லயசனாக இருந்து இதை பண்ணி கொடுத்தது வந்து line Sundaraman.
Sundaraman, line Sundaraman.
So அவர் தான் வந்து இதை இனிஷியேட் பண்ணி முழுமையாக எங்களுக்கு வந்து ஒரு 2 பேருக்கும் நடுவில் ஒரு பெரிய ஒரு பிரிட்ஜாக இருந்து அதை வந்து பண்ணி கொடுத்தவர்.
Bridge
ஸோ அவங்களும் அவர் சார்ந்த குரோம்பேட் யூனிட்டி சங்கத்தினுடைய அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்
steps
சார், இப்போ இந்த மிஷினோட காஸ்ட் எவ்வளோ ஆகுது?
கொள்கின்றேன்.
இப்போ இந்த நிறுவனம் மூலிமா அது எவ்வளோ?
7,20,000 ரூபாய் இந்த மிஷினுடைய காஸ்ட் இதுக்குள்ளது இருக்குது. ஸோ இது ஒரு நாளைக்கு வந்து 3 பேருக்கு வந்து இதில் இது மூலமாக டயாலிசிஸ் பண்ண முடியும்.
ஒருத்தருக்கு பண்ணால் அது காஸ்ட் வைஸில் உங்களோட பொருட்கள் எல்லாம்
எங்களுக்கு எல்லாம் சேர்த்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டயாலிசிஸ் பண்ணணுன்னா 2,800 ரூபா ஆகும்.
ம்.
ஆவரேஜ் ரெண்ட்டு பில்டிங்லாம் இல்லாமல் 2,800 ரூபாய்க்கு உள்ளது வருது.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் நம்ம வந்து அது ஃப்ரீயாக தான் உள்ளது பண்ணுறோம். ஸோ கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க, மற்ற இல்லாதவங்க இருக்கவங்களும் நாங்களே இவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறோம். அது இல்லாமல் அவங்க டெஸ்ட் வேறு ரெகுலராக எடுக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்க டெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்கணும். வாட்டருக்கு வந்து மினிமம் இவ்வளோ தான் வாட்டர் குடிக்கணுங்கிற இவ்வளோ டயட்டிஸ் உள்ள இருக்கணும். ஸோ அதுக்கு மானிட்டராக டாக்டர்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவும் அதில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அவங்களுக்கு.
இப்போ உங்கள் சென்டர் மூலிமா எவ்வளோ பேர் உங்களை பதிவு பண்ணி அவங்களோட பாதுகாக்கிறீங்க அவங்களோட?
இப்போ இப்போதைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 76 பேஷண்ட் இங்கே வந்து இந்த சென்டரில் இப்போதைக்கு இருந்துகிட்டே இருக்காங்க.
per day.
இல்லை, டோட்டலாக 76. ஆனால் பர் டே வரும்போது 29 அப்படி ரீசைக்கிள் வரும்.
29.
ஒருத்தர் வாரத்தில் 2 தடவை பண்ணால் போதும், ஒருத்தருக்கு 3 தடவை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது மாதிரி தொடர்ந்து பண்ண வேண்டியிருக்கும் அதில். நீங்கள் thanks.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.